கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் காவி நிறத்தில் ஒரு காதல், பகுதி பதினான்கு. சற்று நேரத்துக்கு முன்பு வரை கைதியாக கருதப்பட்டு உடம்பு கிழியாமல் ஊமைக்காயங்கள் வாங்கிய சாமியார் டிஎஸ்பியின் தோழனாக அவர் பக்கத்தில் அமர்ந்து பயணம் போவதை பார்த்ததும் அந்த போலீஸ் ஸ்டேஷனே லத்தியின் மேலிருந்த விரலை மூக்கின் மேல் வைத்தது. உள்காயங்கள் கொடுத்த வலியால் தான் காப்பாற்றப்பட்ட சந்தோஷத்தை முழுமையாக துய்க்க முடியவில்லை சாமியாருக்கு. ஜீப் மேடு பள்ளங்களில் குலுங்கிய போது வலியும் உடம்பில் மேடு பள்ளங்களில் ஏறி இறங்கியது. ரொம்ப வலிக்குதா இளங்கோ? டிஎஸ்பியின் குரலில் காக்கி சட்டைக்குள் இல்லாத ஒரு கரிசனம் தெரிந்தது. வலிக்குதுதான். பதினெட்டு வருஷமா காத்து கூட இந்த உடம்புல ஓங்கி அடிச்சதில்லை பாருங்க. பழங்களையும் கீரைகளும் மட்டுமே ஜீரணிக்க தெரிஞ்ச இந்த உடம்பால போலீஸ்காரங்களோட லத்தியை ஜீரணிக்க முடியல. சாமியார் சிரிப்பால் வேதனையை துடைக்க நினைத்தார். ஆனால் வேதனை சிரிப்பை துடைத்து விட்டது. உண்மைகளை கண்டுபிடிக்கிற அவசரத்தில் உண்மைகளை காயப்படுத்துகிற கட்டாயம் நேர்ந்து போகுது. டிஎஸ்பி சமாதானம் சொன்னார். இதை தடுக்க முடியாதா? மேலதிகாரியோட சம்மதம் இல்லாமல் இதெல்லாம் நடக்குமா என்றார் சாமியார் வழிகலந்த கோபத்தில். ஒரு கைதி சித்திரவதை செய்யப்படுறத மேலதிகாரிக விரும்புறதில்ல. ஆனால் சில நேரங்களில் உண்மைகளை வரவழைக்க சித்திரவதையை தவிர வேற வழி இல்லை. நீங்கள் காயப்படுத்துறத நியாயப்படுத்துறீங்க. காயம் பெருசா நியாயம் பெருசா? நியாயம் பெருசுதான். ஆனால் நூறு ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக விலை மதிக்க முடியாத உயிரே போலீஸ் ஸ்டேஷனில் போயிருச்சுன்னா? டிஎஸ்பி சிரித்தார். இளங்கோ, நீ காட்டுக்குள்ளே இருந்து நாட்டுக்குள்ளே வந்திருக்க. விரும்பியோ விரும்பாமலேயோ இந்த விஷயங்களை தடுக்கவே முடியறதில்ல. உயிர் வாங்காத யுத்தமும் இல்லை, உத கொடுக்காத சட்டமும் இல்லை. இந்த சாதாரண ட்ரீட்மெண்ட்டுக்கே இப்படி சங்கடப்படுறியே. எங்கள் கதையெல்லாம் சொன்னால் நீ கதி கலங்கிடுவ. ஆந்திரா பார்டரில் இருந்த தீவிரவாதிக கூட்டத்தில் அஜிதான்னு ஒரு பெண் புலி இருந்தா கேள்விப்பட்டிருக்கியா? கேள்விப்பட்டதில்லை. ஏன்னா காத்துக்கு தமிழ் தெரியாது, பறவைகளின் மொழி எனக்கு புரியாது. ஆல்ரைட் ஆல்ரைட், நானே சொல்கிறேன். அந்த அஜிதாங்கிற தீவிரவாதியை கைது பண்ணி லாக்கப்பில் வச்சாங்க. தீவிரவாதிகள் கேந்திரம் என்னன்னு கேட்டாங்க. தான் நாக்க தானே அறுத்து கையில் கொடுத்துட்றேன், அதை வேணா கேட்டு தெரிஞ்சுக்குங்கன்னு சொன்னான். போலீஸ் அகராதியில் எழுதப்படாத சித்திரவதை எத்தனை இருக்குதோ அத்தனையும் பண்ணி பார்த்தாங்க. அவ சொல்லவே இல்லை. கடைசியில் கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்தினாங்க. நீதிபதி கேட்டார், உன் பேர் என்னன்னாரு. அஜிதான்னு சொன்னா. கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டார். ஆயிடுச்சுன்னு சொன்னா. குழந்தை இருக்கான்னு கேட்டார். அதுக்கு அவ சொன்னா, டிஎஸ்பி நிறுத்திவிட்டு சிகரெட்டுக்கு இடைவெளி விட்டார். என்ன சொன்னா? சாமியார் ஆர்வம் காட்டினார். முதல் இழுப்பின் சுகத்தை முற்றிலும் அனுபவித்து கொண்டே மெய்மறந்து கண் கவிழ்ந்து டிஎஸ்பி மீண்டும் பேச ஆரம்பித்தார். அஜிதா சொன்னா, எனக்கு குழந்தை இல்லை, ஆனால் உங்கள் போலீஸ்காரங்க லத்திக்கு மட்டும் விந்து வீச்சுற ஆற்றல் இருந்தா நான் எப்போதோ புள்ள பெற்றிருப்பேன். சாமியார் காதுகளை மூடிக்கொண்டு ஐயோ பாவமே என்று அரற்றினார். இளங்கோ, கேட்கறதுக்கே உனக்கு சகிக்க முடியலையே, பார்க்குற எங்களுக்கு உனக்கு இதெல்லாம் உடன்பாடா? உடன்பாடா? டிஎஸ்பி சிரித்ததில் சிகரெட் சாம்பல் சிந்தி விழுந்தது. உலகத்தில் நடக்கிற ஒவ்வொன்றும் உடன்பாட்டோட தான் நடக்குதுங்கிறியா? சகோதரர்களுக்கு எதிராக அம்பு தொடுத்தானே அர்ஜுனன், அது அவனுக்கு உடன்பாடா? சீதையை தீக்குளிக்க சொன்னானே ராமன், அது அவனுக்கு முழுக்க முழுக்க உடன்பாடா? இத்திகாசங்கள் இருக்கட்டும், நடைமுறைக்கு வா. இன்னைக்கு இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லா கணவர்களுக்கும் எல்லா மனைவிகளும் உடன்பாடாகத்தான் ஒத்து வாழ்கிறாங்களா? ஒரு மாணவன் தனக்கு பிடிச்ச பாடத்தை தான் படிக்க முடியுதா? இல்லை ஒரு ஆசிரியர் தனக்கு பிடிச்ச பாடத்தை நடத்த முடியுதா? ஏன் அங்கே இங்கே எல்லாம் சுற்றிக்கிட்டு? ஒன்று சொல்லட்டுமா? சொல்லுங்க. ஒரு மசோதாவை சட்டம் ஆக்குறதுக்கு கையெழுத்து போடுற ஒரு ஜனாதிபதிக்கு எல்லா மசோதாவும் உடன்பாடா? இல்லை தாங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வர்ற எல்லார்கிட்டையுமே சங்கராச்சாரியாருக்கு உடன்பாடா? சாமியார் பேசவில்லை. அதனால தான் சொல்கிறேன், இந்த சமூக அமைப்பில் எந்த தனி மனுஷனும் தனக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ சமரசம் இல்லாமல் வாழ்க்கை இல்லைங்கிறீங்களா? சமரசம்தான், எல்லாமே சமரசம்தான். வாழ்க்கைங்கிறதே சாவோட செஞ்சுக்கிற சமரசம்தான். டிஎஸ்பி சொன்னதையே ஆழ்ந்து யோசித்து அசை போட்ட சாமியார், நீங்கள் நிறைய படிக்கிறீங்க என்றார். டிஎஸ்பி மறுத்து, இல்லை நிறைய சிந்திக்கிறேன் என்றார். ஜீப் விரைந்து கொண்டிருந்தது. சாமியார் நிஷ்டை கொண்டார். பத்து கிலோமீட்டருக்கு பிறகு கண் திறந்த போதுதான் டிஎஸ்பி அவரையே பார்த்து கொண்டிருப்பதை சாமியார் பார்த்தார். என்ன பார்க்குறீங்க? இளங்கோ, நீ எவ்வளவு துடிப்பான வாலிபன், எவ்வளவு உற்சாகமாக இருந்த, எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, நீ ஏன் சாமியாரானே? உன்னை உயிரோட பார்த்ததுல எனக்கு சந்தோஷம், ஆனால் சாமியாராக பார்த்ததுல சந்தோஷம் இல்லை. சொல்லு, ஏன் சாமியாரான? சாமியார் சிரித்தார். அந்த சிரிப்பு விரக்தியில் நனைந்திருந்தது. சமரசந்தான், எல்லாமே சமரசந்தான். வாழ்க்கைங்கிறதே சாவோட செஞ்சுக்கிற சமரசந்தான். தான் சொன்னதையே சாமியார் திரும்பச் சொன்னதும் டிஎஸ்பி சிரித்தார். சிரித்துவிட்டு, என்ன சமரசம் என்றார். எப்படி உங்க காக்கி சட்டை கூட ஒரு வேஷங்கிறீங்களோ அதே மாதிரி இந்த காவி சட்டை கூட ஒரு வேஷந்தான். நான் துறக்கிறதுக்காக சாமியாரானவன் இல்லை, மறக்கிறதுக்காக சாமியாரானவன். இந்த உடையை தவிர நான் சாமியாருங்கிறதுக்கு வேற அடையாளம் இல்லை. இந்த உடை கூட ஒரு பழக்கம்தான், சாமிகள் ஏற்படுத்தின பழக்கம். மற்றபடி சாமியாருக்கும் சாமிக்கும் கூட சம்பந்தம் இல்லை. என்னோட துறவுங்கிறது கடவுளை தேடுறதுக்கான முயற்சி இல்லை, என்ன மறக்கிறதுக்கான முயற்சி.
நீங்கள்லாம் வெளிப்படையாக இருக்கிற மாதிரி நான் எப்போவுமே வெளிப்படையாக இருந்ததில்லை பெரியசாமி. உங்ககிட்ட நான் சொல்லி இருக்கணும். ஒரு பொண்ணை நான் உயிருக்கு உயிராக நேசிச்சேன்னு சொல்லி இருக்கணும். அவள் இல்லாமல் வாழ்க்கையில் மிச்ச பாகத்தை நான் கடக்க முடியாதுன்னு சொல்லி இருக்கணும். உங்கள் கல்யாணத்தை நாங்கள் நடத்தி வச்ச மாதிரி எங்கள் கல்யாணத்தை நீங்கள் நடத்தி வைங்கன்னு நான் கேட்டு இருக்கணும். சொல்லலை. வெக்கம், பயம், கூச்சம் மறைச்சிட்டேன். சுயமரியாதை பார்க்கக்கூடாத ஒரே இடம் காதல். நான் அங்கேயும் சுயமரியாதை பார்த்துட்டேன். அதனால தான் மறைச்சிட்டேன். லோவி கிட்ட கிடைச்ச புதையல் மாதிரி உள்ளே போட்டு அழுத்திக்கிட்டேன். அதனால தான் என்னோட தோல்வியை கூட வெளியே காட்டிக்காம தொலை தூரத்துக்கு போயிட்டேன். சரி, இப்போ ஏன் திரும்பி வந்த? காட்டுக்குள்ளே வேட்டையாட வந்து வழி தப்பி போய் சந்தர்ப்பவசத்தால் என்னை சந்தித்த என்னோட பழைய சிநேகிதன் ஒருத்தன் மதுபாலாவுக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை, உனக்காகத்தான் அவள் உயிரை வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு போயிட்டான். அன்னைக்கு களைஞ்சது என்னோட விரதம். அவள் எனக்கு இல்லைன்னு தெரிஞ்சு மலை ஏறினவன் அவள் எனக்காகத்தான் இருக்கான்னு தெரிஞ்சதும் மலை இறங்கிட்டேன். பதினெட்டு வருஷம் பிரிஞ்சும் அவளை மறக்க முடியலையா? இல்லை, இந்த பதினெட்டு வருஷமாக அவளை மறக்கிறதுக்கான என்னோட முயற்சி அவளை நினைக்கிறதுக்கான பயிற்சியாக போயிருச்சு. அந்த வாழ்க்கை முறை என்னோட உடம்புக்கு ஒத்து போயிடுச்சு. ஆனால் மனசெல்லாம் அடிவாரத்தில் தான் சிறகடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. சரி, நீ மலையை விட்டு இறங்கி வந்து எவ்வளோ நாளாச்சு? இன்னையோட இருபத்தாறு நாளாச்சு. பார்த்துட்டியா உன்னோட காதலிய? நான் மலை மேலே போனேன், கடவுளையும் பார்க்க முடியலை. மலையை விட்டு வந்தேன், காதலியையும் பார்க்க முடியலை. அவள் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியுமா? இருக்கான்னு மட்டும் தெரியும், எங்கே இருக்கான்னு தெரியல. எனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கான்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் எங்கே இருக்கான்னு மட்டும் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரியான இடத்துக்கு தான் வந்திருக்க. அவளை கண்டுபிடிச்சு தரது என் கடமை. நீ மறுபடியும் துறவியாகாமல் பார்த்துக்கிறது என் பொறுப்பு. சாமியார் சிரித்தார். டிஎஸ்பியும் சேர்ந்து சிரித்தார். ஜீப் நகரத்திற்குள் நுழைந்து நகர்ந்தது. இந்த ஊருக்கு என்ன பேரு என்று கேட்டார் சாமியார். செங்கல்பட்டு என்றார் டிஎஸ்பி. பிரமித்தார். சாமியார் கண்களில் சில வண்ணத்து பூச்சிகள் வந்துவிட்டு போயின. ஒரு காலத்தில் ரயிலில் போகும்போது வேடிக்கை பார்த்த செங்கல்பட்டா இது? ஒரு காலத்தில் ஒரு கழித்து சுருண்டு கிடந்த செங்கல்பட்டு இன்று தன் கை கால்களை நீட்டி நிமிர்ந்து படுத்திருக்கிறது. ஒரு காலத்தில் ரிக்ஷாக்கள் அதிகமாக மிதிக்கப்பட்டு கொண்டிருந்த சாலைகள் இன்று ஆட்டோ ரிக்ஷாக்கள் ஆக்கிரமித்திருந்தன. மொட்டை மாடிகளுக்கு கொம்பு முளைக்க வைத்திருந்தன டிவி ஆண்டனாக்கள். தண்டவாளத்தை ஒட்டிய சாலையில் விரைந்து மருத்துவக் கல்லூரி கடந்து ஜீப் உயிரோடு காய்விட்டிருந்த ஒரு தனி பங்களாவில் நின்றது. கலா, யார் வந்திருக்கான்னு பாரு. நடுத்தர வயதுள்ள ஒரு பெண்மணி வேங்கடகிரி சேலையோடு வெளியே வந்தாள். வந்தவள் தன் கணவரையும் சாமியாரையும் மாறி மாறி பார்த்தாள். தெரியல, தெரியலையே.
ஞாபகம் இருக்கா? சொந்தக்காரங்களை எதிர்த்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டப்ப கையில் அருவா வெட்டு வாங்கிட்டு நமக்கு மாலை எடுத்து கொடுக்கல அந்த இளங்கோ. கலாவின் கண்களில் பளிச்சென்று மின்னல் ஒன்று படம் காட்டியது. வணக்கம் வணக்கம், உட்காருங்க. நன்றியில் தடுமாறினாள். டிஎஸ்பியும் அவரது மனைவி கலாவும் சாமியாரை அன்பில் நனைத்தார்கள். அவரை வெந்நீரில் குளிக்க வைத்தார்கள். ஒரு போலீஸ்காரரை அழைத்து ஊமை காயங்களுக்கு ஒத்தடம் கொடுக்கச் சொன்னார்கள். அவருக்கு பிடித்தமான பழ வகைகள் பரிமாறினார்கள். பச்சை காய்கறிகளையும் உப்பில்லாமல் சமைத்த கீரைகளையும் உண்ண கொடுத்தார்கள். படுக்கைக்கு போகும் முன்னர் சாமியார் காயங்களுக்கு களிம்பு தேய்த்து கொண்டே டிஎஸ்பி கேட்டார். காட்டிலே இருந்திருந்தா டிஎஸ்பி கையால் மருந்து தடவுற பாக்கியம் கிடச்சிருக்காது. போலீஸ்காரங்கள் அத்தியால புண்ணாக வேண்டிய பாக்கியமும் கிடச்சிருக்காது. டிஎஸ்பி சிரித்தார். அதில் கலாவின் சிரிப்பும் கலந்து கரைந்தது. டிஎஸ்பி அலுவலகத்துக்குள் நுழைந்தபோது கட்டடமே சுள்ளென்று சோம்பல் முறித்து கொண்டது. சாய்ந்து கிடந்த லத்திகளெல்லாம் சல்யூட் அடித்து கொண்டே நின்றன. ஆளுக்கு மரியாதை இல்லை, அதிகாரத்துக்குத்தான். பண்புக்கு மரியாதை இல்லை, பதவிக்குத்தான். டிஎஸ்பி பின்னால் சாமியாரை பார்த்ததும் சல்யூட்டில் சரிபாதி சாமியாருக்கும் விழுந்தது. டிஎஸ்பி தன் ஆசனத்தில் அமர்ந்து படபடவென்று உத்தரவிட்டார். சில இன்ஸ்பெக்டர்கள் வந்தார்கள். கையெழுத்துக்கு ஃபைல்களை வைத்துவிட்டு சல்யூட் அடித்துவிட்டு காணாமல் போனார்கள். என்ன இளங்கோ, என்ன செய்கிறதா உத்தேசம் என்றார் டிஎஸ்பி ஃபைலை பார்த்து கொண்டே. உங்களை நான் கேட்க வேண்டிய கேள்வி என்ன நீங்கள் கேட்குறீங்க? மதுபாலாவை எப்படி கண்டுபிடிக்க போறீங்க? குனிந்து ஃபைலை பார்த்து கொண்டிருந்த டிஎஸ்பி தலைகுலுக்கி நிமிர்ந்து, மதுபாலாவா? யார் மதுபாலா என்றார். அதாங்க நான் தேடி வந்த பொண்ணு. ஒரு நிமிஷம் நாற்காலியில் அப்படியே உறைந்து உட்கார்ந்திருந்த டிஎஸ்பி, எந்த மதுபாலா என்றார். சுருளிப்பட்டியில் பிறந்தவ, திண்டுக்கல்ல கொஞ்ச நாள் இருந்தவ. இப்போது டிஎஸ்பி இடைமறித்தார். திருச்சியிலையும் பாண்டிச்சேரியிலையும் ரேடியோ ஸ்டேஷனில் வேலை பார்த்தவ, விழுப்புரம் தனலட்சுமி அம்மாள் ஹைஸ்கூலில் டீச்சராக வேலை பார்த்த அந்த மதுபாலாவா? அடடே, மதுபாலாவை பற்றி இவ்வளோ விவரம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்களே. அந்த மதுபாலா தான், அதே மதுபாலா தான். ஆர்வத்தில் சாமியார் அலறினார். டிஎஸ்பி நாற்காலியை பின்னுக்குதைத்து எழுந்தார். ஓசையோடு பீரோவை திறந்தார். அடித்தட்டிலிருந்து ஒரு ஃபைலை அலசி எடுத்தார். அவசரமாய் புரட்டினார். தேடிய பக்கம் கிடைத்ததும் நிலைகுத்தி நின்றார். சாமியாரிடம் அந்த ஃபைலை நீட்டி, இந்த மதுபாலாவா என்றார். சாமியார் பரபரப்பாய் பார்த்தார். மதுபாலாதான். படத்தில் இருந்தது மதுபாலாவே தான். அவர் தேடி அலைந்து கொண்டிருக்கும் அதே நட்சத்திர கண்கள், சிற்பத்தில் கடைந்து செதுக்கிய மூக்கு, வரைந்து வைத்த புருவங்கள், அளந்து வைத்த உதடுகள், பழுத்த பவளமாய் கன்னங்கள். இவதான், இவதான் மதுபாலா. நான் தேடி அலைகிற தேவதை இவதான். இவ எப்படி உங்க ஃபைல்ல என்றார் சாமியார் படபடவென்று. டிஎஸ்பி ஒரு சின்ன இடைவெளி விட்டு அமைதியாக ஆனால் அழுத்தமாகச் சொன்னார். இந்த மதுபாலாவை கண்ட இடத்துல சுடச் சொல்லி எங்க டிபார்ட்மெண்ட் உத்தரவு.
பகுதி பதினைந்து. என்னது, மதுபாலாவை சுட போறீங்களா? கிளியை சுடச் சொல்லி புலிகளுக்கு உத்தரவா? காவி சட்டைக்கு மேலே இருதயம் துடிக்க, கண்கள் படபடக்க, உடம்பு உதறல் எடுக்க, நீங்க சொல்றது உண்மையா என்று சாமியார் பதறினார். கைதிக கிட்ட உண்மையை வரவழைக்க தவிர நான் எப்பவும் பொய் சொல்றதில்ல என்றார் டிஎஸ்பி. கண்ட இடத்துல சுடுற அளவுக்கு அவ என்ன கொலையா பண்ணிட்டா? சாமியார் துடிதுடித்தார். கொலை மட்டும் பண்ணியிருந்தா பரவாயில்லையே, கொலைகள் பண்ணியிருக்கா. கொலையா? மதுபாலாவா? இருக்காது, நிச்சயம் இருக்காது. அவ கொலை பண்ணியிருக்க மாட்டா. அவளா கொலை பண்ணியிருக்க மாட்டா, ஆனா கொலை பண்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம் இல்லையா? அவ தான் கொலை பண்ணியிருக்கான்னு ஆதாரம் இருக்கா? இருக்கு. படத்துல பார்த்த அந்த மதுபாலா தான் அந்த மதுபாலாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கா? இருக்கு. சாமியார் கை பிசைந்தார். ஒரு சராசரி மனிதனுக்கான அத்தனை தவிப்புகளும் சாமியாருக்கு இருந்தன. அவர் கண்களில் துள்ளி தவித்தது அவர் உயிர். நீங்க அவசரப்படாதீங்க டிஎஸ்பி என்றார் அவசரமாக. டிஎஸ்பி விரக்தியாக சிரித்தார். சிரிப்பின் முடிவில் கோபித்தார். நாங்கள் ஒன்றும் அவசரப்பட மாட்டோம் இளங்கோ. அந்த மதுபாலா ஒன்றும் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் யாருக்கும் காதலி இல்லை. சாமியார் பெருமூச்செறிந்தார். உள்ளே புயலடிக்க உதடு கடித்தார். ஃபைலை மடியில் வைத்துக்கொண்டு மதுபாலாவின் படத்தையே துருவும் கண்களால் துளைத்தார். சுவடுகள் மாறவில்லை. கொஞ்சம் சதை போட்டிருக்கிறாள். கண்களில் மட்டும் அதே பழைய பௌர்ணமிகள். உதடுகளில் சம்மணக்கால் போட்டு அமர்ந்திருந்தது சாந்தம். இவளா இவளா கொலை செய்தாள்? இந்த மயில் தோகையா வாளாயிற்று? நம்பவில்லை, நான் நம்பவில்லை. இந்த காக்கிச் சட்டைக்காரர்களை நம்பக்கூடாது. இவர்கள் புலியை கொலை செய்ய பார்த்ததாய் கன்றுக்குட்டி மேல் எஃப்ஐஆர் எழுதுவார்கள். காந்தியின் மீது பிராந்தி தெளித்து கள்ளச்சாராய கேஸில் உள்ளே தள்ளுகிறவர்கள். இதயத்தையும் முகத்தையும் இறுக வைத்துக்கொண்டு சட்டென்று சாமியார் ஒன்று கேட்டார். இருக்கட்டும் டிஎஸ்பி, அவ யாரை கொலை பண்ணா, எங்கே கொலை பண்ணா? மௌனசாமியை கொலை பண்ணா மதுராந்தகத்தில். அதோட தொடர்ச்சியா முன்னாள் எம்பி முனிரத்னமும் கொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த ரெண்டு கொலையும் செஞ்சது ஒரே ஆளுதாங்கிறது உறுதியாயிருக்கு. ரெண்டையும் மதுபாலா தான் செஞ்சிருக்காங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு. என்னால் ஜீரணிக்க முடியல. இது உண்மையா இருக்காதுன்னு மட்டும் என் உள் மனசு சொல்லுது. டிஎஸ்பி விரைவாய் விரைப்பாய் எழுந்தார். முகத்தில் தெரிந்த கோபம் மீசையின் மேற்பரப்பு வரை மிதந்தது. ஜன்னல் திட்டில் அடுக்கியிருந்த பத்திரிகைகளை அள்ளினார். சில பத்திரிகைகளை பிரித்து சாமியாரின் மடியில் வீசினார். பாரு, படிச்சு பாரு. எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு விரோதமாக எழுதுகிற பத்திரிக்கைக்காரங்க கூட எங்க ஆதாரங்களை ஆதரிச்சு எழுதியிருக்காங்க. படிச்சு பாரு. ஆனா ஒன்று, மதுபாலா உன் காதலிங்கிற கண்ணாடியை மட்டும் கழட்டிட்டு படிச்சு பாரு.
சாமியாருக்கு அந்த பத்திரிகையெல்லாம் புதிதாய் தெரிந்தன. தலைப்புகளும் படங்களும் வினோதமாயிருந்தன. தமிழில் இப்போது இப்படியெல்லாம் பத்திரிகைகளா? ஒரு பத்திரிகை உண்மையை உருக்கமாய் தேட முற்பட்டிருக்கிறது. அதே செய்தியை இன்னொரு பத்திரிகை வண்ணமடித்து வானவெல்லாக்கி இருக்கிறது. ஊழலை உண்மையாய் கண்டுபிடித்தது இன்னொரு பத்திரிகை. இந்த வாரம் ஊழல் எதுவும் நடக்கவில்லையே என்று வருத்தப்பட்டிருக்கிறது ஒரு பத்திரிகை. ஒரு பத்திரிகை நம்பிக்கை வறட்சியால் அசைவ பத்திரிகையாகவே ஆகிவிட்டது. இது ஆரோக்கியம்தானா, இல்லை ஆரோக்கியத்தை நோக்கிய படிக்கட்டா? கண்கள் எரிக்கும் கலரில் அட்டைப்படத்தில் பெரிய எழுத்துகள் ஜிகினா காட்டின. மதுராந்தகம் மௌனசாமியார், முன்னாள் எம்பி முனிரத்னம் கொலைகளுக்கு பின்னால் ஒரு நேரடி ரிப்போர்ட், பக்கம் பதினேழு. பரபரவென்று பறந்தன பக்கங்கள். மதுராந்தகம் ஆனந்த ஆசிரமத்தில் மௌனசாமியார் கொல்லப்பட்டதற்கும் அதைத் தொடர்ந்து அடுத்த நாள் முன்னாள் எம்பி முனிரத்னம் கொல்லப்பட்டதற்கும் உள்ளார்ந்த தொடர்புகள் உண்டென்பதை நமது நிருபர் போலீஸ் அறிக்கையின் உதவியோடு புலப்படுத்தியிருக்கிறார். ஆனந்த ஆசிரமம் பற்றியும் முன்னாள் எம்பி முனிரத்னம் பற்றியும் இப்போது கிடைத்திருக்கும் செய்திகள் அதிர்ச்சிகளையும் ஆச்சரியங்களையும் ஏற்படுத்துகின்றன. ஆனந்த ஆசிரமத்தின் பின்னணி ருசியானது. மதுராந்தகத்துக்கு வடமேற்கே பயணியர் விடுதி அமைந்திருக்கும் குன்றையொட்டி அடிவாரத்தில் ஐம்பது ஏக்கர் பரப்பில் அமைந்திருக்கிறது ஆனந்த ஆசிரமம். ஆசிரமத்தின் தலைவர்தான் ஆனந்த சாமிகள். அவர் பதினான்கு வருடங்களாய் மௌன விரதம் கொண்டிருந்ததால் மௌனானந்த சாமிகள் என்று அழைக்கப்பட்டார். அனாதை பெண்களுக்கு அடைக்கலம் தந்து அவர்களுக்கு கல்வி கொடுத்து வேலை வாய்ப்பளித்து வந்தார். அவர் ஒரு சமூக பணியாளர் என்ற மதிப்பும் இருந்தது. ஆசிரமத்துக்கு ஏராளமான புரவலர்களும் இருக்கிறார்கள். அனாதை பெண்களுக்கு தையல் பயிற்சி, தட்டெழுத்து பயிற்சி, ஆசிரிய பயிற்சி, அச்சு பயிற்சி அத்தனைக்கும் ஆசிரமத்தில் வசதி இருக்கிறது. இருநூறு பெண்களுக்கு குறையாமல் எப்போதும் பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். மாதத்தில் ஒரு நாள் அங்கு பௌர்ணமி திருவிழா நடப்பது வழக்கம். ஒவ்வொரு பௌர்ணமி திருவிழாவுக்கும் முன்னாள் எம்பி முனிரத்னம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வார். அவர் மட்டும் ஏன் அப்படி தவறாமல் அழைக்கப்பட்டார்? அந்த பின்னணியில் இருக்கும் விவரங்கள் விகாரமானவை, விவகாரமானவை. இந்த கொலைகள் என்ற கிணறுகளை தோண்டும் போது உண்மைகள் என்ற பூதங்கள் வெளியேறுகின்றன. ஆசிரமத்தில் நுழைவதற்கு முன்னால் மௌனசாமியாரின் பூர்வாசிரமத்தை விசாரித்தால் அதிர்ச்சி தரும் செய்திகள் காத்திருக்கின்றன. மௌனானந்த சாமிகளின் இயற்பெயர் ஆனந்தராஜ். அவர் பழைய கேடி. இருபத்தி நான்கு வயதுக்குள் ஏழு முறை சிறை சென்றவர். முன்னாள் எம்பி முனிரத்தினத்தின் ஒன்றுவிட்ட மாமா. சாலை கான்ட்ராக்டிலும் சாராய கான்ட்ராக்டிலும் கொள்ளையடித்த பெரும்பணத்தை முனிரத்தினம் முதலீடு செய்ய நினைத்த போது அந்த ஐம்பது ஏக்கரை வாங்கி ஆசிரமமாக்கி மாமாவை சாமியாராக்கினார். அனாதை பெண்களின் அடைக்கல இல்லம் ஏற்படுத்தி சட்டப்படியான பாதுகாப்பையும் தேடிக்கொண்டார். அனாதை சிறுமிகளை அறிவுலகம் தெரியாமலே வளர்த்து வந்தது ஆனந்த ஆசிரமம். உண்மையில் அவர்கள் முனிரத்தினத்தின் படுக்கைக்காகவே தயாரிக்கப்பட்டார்கள். ஆனந்த ஆசிரமத்தில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு பெண் இருட்டாக்கப்பட்டாள். புற உலகம் தெரியாமலும் போராடும் ஞானமில்லாமலும் வளர்க்கப்பட்ட பெண்கள் தங்கள் துயரங்களை தங்களுக்குள்ளே புதைத்து கொள்ள பழகி கொண்டார்கள்.
ஆனந்த சாமியாரின் முகமூடியும் முனிரத்தினத்தின் அரசியல் செல்வாக்கு என்ற முகமூடியும் அது ஒரு சமூக நல நிறுவனம் என்ற திரையும் ஆசிரமத்துக்குள் நடந்து கொண்டிருந்த அழுக்குகளை மறைத்துவிட்டன. ஆசிரமத்தின் அநீதிகளை தட்டி கேட்கும் குரல் வெளியிலிருந்து எழவில்லை, உள்ளே இருந்தும் கேட்கவில்லை. பிறகுதான் ஆறு மாதங்களுக்கு முன்புதான் மதுபாலா என்ற பெண் வடிவில் சாமியாருக்கு ஒரு சாபம் வந்தது. எங்கிருந்தோ வந்தாள், ஏழை ஜாதி நான் என்றாள், இங்கு வந்து சேர்வதற்கு என்னதவம் செய்துவிட்டேன் என்றாள். இந்த அனாதை பெண்களுக்கு என் வாழ்வின் ஒரு பகுதியை அர்ப்பணிக்கிறேன் என்றாள். சாமியாரை அவள் நம்பினாள், சாமியாரும் அவளை நம்பினார். சாமியார் எடுத்த முடிவிலேயே தவறானது அது ஒன்றுதான். அவளை தஞ்சாவூர் சிற்பம் என்று கருதாமல் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை என்று கருதிவிட்டார். அவளை தன் அந்தரங்க உதவியாளராய் அங்கீகரித்து நியமித்தார். மதுபாலா வந்த பிறகு நேர்ந்த மாற்றங்களை ஆசிரம பெண்கள் அழுது கொண்டே சொல்கிறார்கள். அனாதை பெண்களுக்கெல்லாம் அவள் சகோதரியானாள். அவர்கள் மீது பாசாங்கு இல்லாத பாசம் காட்டினாள். அவர்களின் அறியாமையைக் கண்டு ஆச்சரியம் கொண்டாள். அவர்களுக்குள் புதைந்திருந்த சொல்ல முடியாத சோகங்களை மெல்ல மெல்ல தோண்டி எடுத்தாள். கண்ணுக்கு தெரியாத சில மர்மங்கள் அங்கு நிகழ்வதை கண்டறிந்தாள். பௌர்ணமி அன்று மட்டும் முனிரத்னமும் சாமியாரும் தனி அறைக்குள் போவதையும் அங்கு முனிரத்னம் மட்டுமல்லாமல் இன்னொரு குரல் கேட்பதையும் அவள் காதுகள் கண்டறிந்தன. அந்த குரல் மௌனச்சாமியாருக்கு சொந்தமானது என்பதை அவள் துப்பறிந்தாள். முனிரத்தினத்திடம் மட்டுமே தன் விரதத்தை முடித்துக் கொள்கின்ற இவர் எப்படி மௌனச்சாமியார் என்ற மகுடம் தரித்துக் கொள்ள முடியும்? மதுபாலாவின் மனதை சந்தேக வண்டு குடைந்தது. ஒவ்வொரு பௌர்ணமியிலும் அனாதை பெண் எவளோ ஒருத்தி முனிரத்தினத்தின் படுக்கைக்கு பரிமாறப்படுகிறாள் என்ற பயங்கர உண்மையை மதுபாலா ஆதாரங்களோடு அறிந்து கொண்டாள். பொறுக்கவில்லை அவளுக்கு. இது புறாக்களின் கூடல்ல, பாம்புகளின் பள்ளத்தாக்கு என்று புரிந்தது அவளுக்கு. தான் மட்டும் தப்பிக்க நினைக்கவில்லை. இந்த அவலக்குழியிலிருந்து அனாதைகளை மேடேற்ற வேண்டும் என்று திட்டவட்டமாக தீர்மானித்தாள். அனாதை பெண்களை ரகசியமாய் அணிதிரட்டினாள், அறிவூட்டினாள். அவர்களுக்கு புதிய மதிப்பீடுகளை புரிய வைத்தாள். அந்த பௌர்ணமியில் அங்கே ஒரு கிளர்ச்சி நடத்த ஆயத்தப்படுத்தினாள். இந்த முறை முனிரத்னம் மதுபாலாவை மனதில் நினைத்து கொண்டே பௌர்ணமி விழாவுக்கு படையெடுத்தார். அன்று இரவு மௌனச்சாமியாரும் முனிரத்னமும் அந்தரங்கம் பேச அறைக்குள் போனார்கள். மதுபாலா ஒவ்வொரு ஜன்னலுக்கு பின்னாலும் அனாதை பெண்களை அணிவகுத்து நிறுத்தி அவர்கள் பேச்சை ஒட்டு கேட்க வைத்தாள். சாமியார் மாமா, உங்ககிட்ட ஒரு பொண்ணு புதுசாக வேலைக்கு சேர்ந்திருக்காளே, அவ எப்படி? தப்பு தப்பு, அவ ஏன் ஆளு? சாமியார் அவசரமாய் விரதம் உடைத்தார். ஓ ஆளுனா சாந்தி முகூர்த்தமெல்லாம் ஆயிடுச்சா? இன்னும் இல்லை. இப்போ நான் சாந்தமாக இருக்கிறதே அவ முகூர்த்தத்துக்கு தான். உங்கள் முகூர்த்தத்துக்கு பிறகாவது எனக்கு சாந்தி கிடைக்குமா கிடைக்காதா? அப்படின்னா கண்ணப்ப நாயனார் கதை கேட்டிருக்கீங்களா? கண்ணப்ப நாயனார் கதை.
கேட்டிருக்கேன். மாமிசம் சரியா இருக்கான்னு ருசிச்சு பார்த்து தான் ஆண்டவனுக்கு படப்பாராம் கண்ணப்ப நாயனார். நீங்களும் கண்ணப்ப நாயனார் தான். அப்ப நீ ஆண்டவங்கிறியா? இருவரும் அரை அதிரச் சிரித்தார்கள். மாமா, இந்த அனாதை பொண்ணுங்களை பார்த்து பார்த்து அலுத்து போச்சு. கைக்குத்தல் அரிசி சாப்பிட்டு உடம்பு வளர்ந்துருக்கே தவிர மூஞ்சியில் ஒரு தேஜஸ் இல்லை. யாருக்கிட்டையும் இல்லாத ஏதோ ஒன்று அவகிட்ட இருக்கு. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கோச்சுக்கிற மாட்டீங்களே? சொல்லு. இந்த மதுபாலா விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஆண்டவனாக இருந்துக்குங்களேன், நான் கண்ணப்ப நாயனாராக இருக்கேன். கதவை உடைத்து திறந்து மதுபாலா உள்ளே போனாள். அங்கு நடந்த காரசாரமான விவாதம் கண்டு பயந்து போய் அனாதை பெண்கள் அவரவர் அறையில் ஒளிந்து கொண்டார்கள். அதற்கு பிறகு இடையில் நடந்தது என்னவென்று யாருக்குமே தெரியாது. நள்ளிரவு பதினோரு மணிக்கு சாமியார் ஆசிரமத்தில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதிகாலை ஐந்து மணிக்கு முனிரத்னம் அவரது படுக்கை அறையிலேயே குத்தி கொல்லப்பட்டிருக்கிறார். இரண்டு கொலைகளுக்கும் ஒரே கத்தி அல்லது ஒரே மாதிரியான கத்தி தான் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டு பேருமே வயிற்றிலும் கழுத்திலும் குத்தப்பட்டிருக்கிறார்கள். கொலையாளி யார் என்பதற்கு போதிய ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. கொலையாளியை கண்டுபிடிக்க சிறப்பு காவல்படை அமைக்கப்பட்டிருப்பதாய் போலீஸ் கமிஷனர் தெரிவித்திருக்கிறார். இமைக்காமல் ஒரே மூச்சில் படித்துவிட்டு சாமியார் தலை நிமிர்ந்தார். பெரியசாமி, இது உண்மையா இருக்குன்னு நம்புறீங்களா? இது பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறீங்களா? இல்லை, நிச்சயமா இல்லை. கொலை செஞ்சது நான் தான்னு கமிஷனருக்கே கடிதம் எழுதியிருக்கா மதுபாலா. ஐயோ ஐயோ! சாமியார் தலை கவிழ்ந்து மேசையில் முட்டிக்கொண்டார். டிஎஸ்பி விரக்தியோடு சொன்னார், விதியை பாத்தியா? மதுபாலாவை காவி சட்டையும் தேடிக்கிட்டு இருக்கு, காக்கி சட்டையும் தேடிக்கிட்டு இருக்கு.